வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சம்பழம் ரசம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு நம்மளுடைய சேனலில் டெய்லி போடுற லஞ்சை பார்த்துட்டு எலுமிச்சம்பழம் ரசம் செய்முறை போட சொல்லி கேட்டிருந்தாங்க. ரொம்ப எளிமையாக சுவையாக நம்ம செஞ்சிடலாம். எல்லா சமையல்லையும் இப்போ நம்ம அதிகமாக புளி யூஸ் பண்ணுறோம். டாக்டர்ஸ் எல்லாம் புளியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்க சொல்கிறாங்க. அதனால் நம்ம புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் போட்டு ரசம் அருமையாக செஞ்சிடலாம். நம்முடைய சேனலில் ஏற்கனவே புளி போட்ட ரசம் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் போட்டு வைக்கிறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நீங்கள் கேட்ட எலும்புச்சம்பழம் ரசத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பெரிய எலும்புச்சம்பழம், அதனால் நமக்கு இதில் நம்ம அரை தான் நமக்கு தேவைப்படும். ஆஃப் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த பெரிய தக்காளியை நம்ம அரைச்சி போட்டுக்கணும். இந்த சின்ன தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கணும். எலும்புச்சம்பழம் ரசம் நம்ம இதுக்கு புளி போட மாட்டோம். பூண்டு பாருங்கள், சின்ன சின்ன பல்லாக இருக்குது. எட்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் தான் மஞ்சத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, ஒரு வரமிளகா, அரை ஸ்பூனு வந்து மிளகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம். ஸ்பூன் பாருங்கள், இந்த அளவு ஸ்பூனு. தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். மிக்சி ஜாரில் நம்ம ஒவ்வொரு பொருளாக போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதில் எட்டு பல் பூண்டு இருக்குது. இதில் ஒன்று மட்டும் எடுத்து போட்டுக்கலாம் இதில் அரைக்கிறதுக்கு. வரமிளகா ஒன்றே ஒன்று, இது காரமாக இருக்கும், அதனால் ஒன்று போட்டிருக்கேன். காரம் இல்லைன்னா ஒரு ஒன்றரை அந்த அளவு போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இந்த வைப்பர் மோடில் ஒரு நாலு தடவை செஞ்சேன், அவ்வளோதான். நல்லா கொரகொரப்பாக வந்திருக்கு. மையாக அரைக்கக்கூடாது. நம்ம எந்த பாத்திரத்தில் ரசம் வைப்போமோ அந்த பாத்திரத்துலேயே இதை போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா சுத்தமாக எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதை தக்காளி அரைக்க போகிறோம், அதனால் இதை எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக எடுத்து போட்டுக்குவோம். இப்போ நம்ம இந்த பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி மிக்சிலே போட்டுக்கலாம். இந்த நடுவில் இருக்குங்களா, அந்த தண்டு போடக்கூடாது, நம்ம எடுத்துடணும். ஸ்டோன் வருதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த பாருங்கள், அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதை நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுறேன்.
நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஃபில்டர் எடுத்து வச்சுக்கலாம். இதில் நாங்கள் இப்படி தாங்க செய்கிறது. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கொட்டையெல்லாம் தங்கிரும் இதில் உங்களுக்கு. இதையும் அப்படியே கழுவி ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், கொட்டையெல்லாம் தங்கிடுச்சு. இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா நீங்கள் கையிலே நேரடியாக கரைச்சி விட்றனாலும் கரைச்சி விட்டுக்கலாம், அது உங்கள் வசதி தான். இந்த சின்ன பழத்தை நம்ம நடுவில் இருக்க அந்த விதையை எடுத்துடலாம். உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்லி காமிக்கிற வாசி ப்ராசஸ் உங்களுக்கு நீளமாக தெரியும். டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இதை நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சாப்பிடும்போதும் நமக்கு எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். பூண்டை நம்ம தட்டி போட்டுக்கலாம். நம்ம தோலோடு தட்டி போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடணும், கொஞ்சமாக போட்டு விடலாம். அப்போ தான் அந்த கலர் வரும் நமக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். எப்போதுமே ரசம் வைக்கிறப்ப ரசம் வைக்கிறப்ப நமக்கு இல்லைன்னா கூட வாங்கிட்டு வந்து வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு. இந்த பிஞ்சு காம்பெல்லாம் அப்படியே போட்டு விட்டுறலாம். கொத்தமல்லி தலையும் வச்சுருக்கேன், அதையும் போட்டு விட்டுக்குவோம். காம்போட கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டால் நல்லா தான் இருக்கும். இதை நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க நீங்கள். இது வந்து மூணு பேர் சாப்பிட்லாம். ஒரு சின்ன குடும்பத்துக்கு இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு டேஸ்ட்டு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது நமக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலான்னு தோணுது எனக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு அந்த தக்காளி புளிப்பு நமக்கே தெரியும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா. எலுமிச்சம்பழம் நல்லா கழுவி வச்சுருக்கேன். கையில் சும்மா இந்த இப்படி லேசாக கசக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கீழே போட்டு செஞ்சோம்னா இது மேலே இருக்க ஆயில் வந்துடும். அப்போ நமக்கு கசப்பு கொடுக்கும். இது நமக்கு பாதி தான் தேவை. நம்ம பாதி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம பிழிஞ்சு வச்சுக்குவோம். எலுமிச்சம்பழம் பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு நான் ஆஃப் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு பழத்தையும் ஃபுல்லாக புழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். அப்படியே ரச பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். நம்ம கொதி வரக்குள்ளாட்டியும் நம்ம இங்கே தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிட்டேன்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு ஒரு கால் ஸ்பூனு, உளுந்து ஒரு கால் ஸ்பூனு, வரமிளகா ஒன்றே ஒன்று ரெண்டாக கிள்ளிக்கலாம். ஒரு பிஞ்சளவு வெந்தயம். இது போடுங்க, வாசமாக இருக்கும் ரசத்துக்கு, கசப்பெல்லாம் வராது. கருவேப்பிலை ஒரு இருக்குது, பெருங்காயத்தூள் கொஞ்சம். நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். எல்லோரும் நிறைய பேர் கேட்குறீங்க, அது அப்படி தான் எனக்கு பழக்கம். இது அப்படியே ரசத்து மேலே போட்டுடலாம். எலும்புச்சம்பழம் ஜூஸை ரெடியாக வச்சுக்கலாம். நம்ம பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா பொங்கட்டும். நல்லா கொதி வந்து அப்படியே காமிங்க. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இது இந்த பதம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஜூஸ் அப்படியே பிழிஞ்சு விட்டுற வேண்டியது தான். அப்படியே கலந்து விட்டுடலாம். அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். நீங்கள் கேட்ட எலுமிச்சம்பழ ரசம் ரெடி பண்ணிட்டேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.